ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம வேல்மாறல் அப்படிங்கிற மகா மந்திரத்தை பத்தி பார்க்க போறோம். வேல்மாறல் என்பது வேலின் ஆழத்தை உணர்த்தும் ஒரு தெய்வீக வழிபாடு. இதை வேல் வைத்து வழிபட முடியாதவர்கள் கண்டிப்பா வீட்டுல முருகன் படம் இருக்கும். அந்த முருகன் படத்துல இருக்கக்கூடிய வேலுக்கு சந்தனமும் குங்குமமும் வச்சு இந்த பாடலை தினமும் பாடலாம். அதாவது முதல்ல நம்ம பாடுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கோரிக்கைய முருகனுடைய பாதத்துல வச்சிடணும். திரும்ப நம்ம அந்த பிரச்சனையை நினைக்க கூடாது. இந்த பாடல் பாடி முடிக்கிற வரைக்கும் முருகனை மட்டும்தான் நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம இந்த பாடல்ல ஃபர்ஸ்ட் வரக்கூடிய அடி, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற இந்த பாடல் மட்டும் இந்த மகா மந்திரத்துல 108 முறை நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பாடலுக்கான அர்த்தத்தை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். இந்த பாடலை பாடுறதுக்கு முன்னாடி வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிற வார்த்தைய 6 முறை நம்ம சொல்லணும். அந்த வரியை நம்ம 6 முறை சொல்லிட்டு தான் இந்த பாடலை பாடணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன், திருத்தணிகை என்ற அற்புதமான மலையில் எழுந்தருளி இருக்கும் முருகப்பெருமானே, எங்களுக்கு மனதில் அமைதி, நம்பிக்கை, அருள் கொடுக்கக்கூடியவர் நீங்கள் ஒருவர்தான். மலை விருத்தன் என்பது மலைகளின் தலைவனாக இருக்கக்கூடிய வித்தகரே, எங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்களை தாங்க உதவுகிறவரே. உளத்தில் உரை, எங்களது மனதில் நல்ல வார்த்தைகள், நல்ல எண்ணங்கள் கொண்டு நிரப்பி நுட்பமான சிந்தனையில் என்னை வழி நடத்துபவரே. கருத்த மயில், கருமையான மயில் என்பது இதற்கு அர்த்தம் அல்ல, கருத்து நிறைந்த சிந்தனை உள்ள அறிவு. எனது கருத்தில் நிறைந்து அறிவை வளர்க்கக்கூடியவரே. குகனின் வேலானது நமக்கு சக்தி, அருள், பாதுகாப்பு கொடுத்து வழி நடத்தக்கூடியது. அதுதான் நடத்த குகன் வேலே, என்னை வழி நடத்துபவரே. இதற்கான முழு விளக்கத்தை நான் சொல்றேன். திருத்தணிகை என்ற அற்புதமான மலையில் எழுந்தருளி இருக்கும் முருகப்பெருமானே, எங்களுக்கு மனதில் அமைதி, நம்பிக்கை, அருள் கொடுத்து எங்களை வளர்க்கக்கூடியது நீங்கள் ஒருவர்தான். மலைகளின் தலைவனாக இருக்கும் வித்தகரே, வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்களை தாங்க உதவுகிறவரே, மனதில் நல்ல வார்த்தைகள், நல்ல எண்ணங்கள் கொண்டு நிரப்பி நுட்பமான சிந்தனையில் என்னை வழி நடத்துபவரே, எனது கருத்தில் நிறைந்து அறிவை வளர்க்கக்கூடியவரே. வேலானது நமக்கு சக்தி, அருள், பாதுகாப்பு கொடுத்து வழி நடத்தக்கூடியது என்பதுதான் இந்த பாடலினுடைய பொருள். இந்த 4 அடியில எவ்வளவு ஒரு அற்புதமான கருத்து மறைந்திருக்குன்னு பாருங்க. எல்லாருமே இந்த பாடலை பயிற்சி பண்ணுவோம். வரக்கூடிய சஷ்டியில நம்ம எல்லாரும் இந்த பாடலை பாடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.